ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியான பூண்டு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு பூண்டு மட்டும் இருந்ததுனாலே சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அது கூடவே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு எல்லாம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டை நல்லா நசுக்கி எடுத்து வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்துருக்கு. இப்போ நாம் இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா அதை வதக்கி விட்டுட்டு நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இது கூட கொட்டி கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டோம்னா நம்மளோட பூண்டு சாதம் சூப்பராக ரெடி ஆயிருங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். பூண்டு வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.